உப்புக்குட்டை சிலுக்கு வட மாவட்டம் எருதுகட்டில் உப்புக்குட்டை சிலுக்குக்கு ஃபேன்ஸ் ரொம்பவே இருக்காங்க. அதோட ரன்னிங் பார்க்குறதுக்கு அவ்வளோ ரசிகர்கள். நம்ம சினிமாவில் சிலுக்குக்கு இருக்கிற ஃபேன்ஸ் மாதிரி எருதுகட்டில் உப்புக்குட்டை சிலுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் உப்புக்குட்டைன்ற ஊரில் இந்த மாடு அவங்ககிட்டே பிறந்து வளர்ந்து வருது. கன்று விடும் திருவிழாவில் ஆட்ட நாயகின்னு கூட சொல்லுவாங்க. கன்று விடும் திருவிழாவில் மூணு வருஷம் கிட்டத்தட்ட அவங்க சொல்லி சொல்லி ப்ரைஸ் அடித்தாங்கன்னு சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூணு வருடத்தில் மட்டும் கன்று விடும் திருவிழாவில் முப்பது முதல் பரிசுக்கு மேலே வின் பண்ணியிருக்கிறாங்க. முதல் பரிசு மட்டுமே முப்பது பரிசுக்கு மேலே வின் பண்ணியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பெரிய தெருவுக்கும் எடுத்துகிட்டு வராங்க. பெரிய தெருவில் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தருமபுரி, ஆந்திரா பக்கத்தில் எல்லா இடத்துலையும் எடுத்துன்னு விட்டுருக்குறாங்க. எல்லா இடத்துலையுமே பத்து பரிசுக்குள்ளே வின் பண்ணியிருக்குது. என்ன ஒரு கவலைன்னா முதல் பரிசு எங்கேயும் வெற்றி பெறலை. பட் இருந்தாலும் செம்ம பேருங்க. தயங்காமல் எல்லா பெரிய தெருவுக்கு எடுத்துகிட்டு போய் போடுவாங்க. அதே அவங்ககிட்ட பெரிய கெத்து தான். களமே பெரிய காலத்தில் எடுத்துன்னு போய் தைரியமாக விடுவாங்க. உப்புக்குட்டை சிலுக்கு வேற லெவல் தலைவி. கண்டிப்பாக இனி வரும் வீதியில் முதல் பரிசுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். யாரெல்லாம் முதல் பரிசு அடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவில் ஒரு சூப்பரான காளையை பற்றி வரலாறு பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்க்குற காளையோட பேரை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.